வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சிறுத்தை தாக்கி பெண், குழந்தை பலியாகினர். இதையடுத்து மனித விலங்கு மோதலை தடுப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் ராசா எம்பி தலைமையில் கூடலூரில் நடந்தது. இதில் தமிழக முதன்மை தலைமை வன உயிரின பாதுகாவலர் ராகேஷ்குமார் டோக்ரோ, கலெக்டர் அருணா, முதுமலை கள இயக்குநர் வெங்கடேஷ், நீலகிரி எஸ்பி சுந்தரவடிவேல், கூடலூர் வன அலுவலர் கொம்மு ஓங்காரம் ஆகியோர் பங்கேற்றனர்.
கேம்பர் வெஹிக்கிள், அந்த வெஹிக்கிள் வந்து 2 வெஹிக்கிள் புது வெஹிக்கிள் பார்த்துருப்பீங்க, அது ஓப்பனாக இருக்கும். அந்த வெஹிக்கிள் 2 வெஹிக்கிள் புதுசாக இங்கே கொண்டு வர போகிறோம். அப்புறம் எஸ்பி கேட்டாங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு போலீஸ் கம்பெனி ஒன்று புதுசாக வேணும் கூடலூர் பகுதின்னு கேட்டாங்க. அதையும் மாண்பு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்றோம். அதையும் உடனடியாக தருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். வேற என்ன சொல்லணுமா? 4 command centre, rapid response team, vehicle, DSP. Command centre வந்து 6 கோடி ரூபா. கமாண்ட் கண்ட்ரோல் சென்டர் புதுசாக கூடலூர்ல 6 கோடி ரூபா. 90 பேர் வேலையில் இருப்பாங்க. டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். 24x7 24 மணி நேரமும் கண்காணிப்பார்கள். அந்த எல்லா இடத்துல இருக்க கேமராவும் அங்கே கனெக்ட் ஆயிருக்கும். எங்கெங்கெல்லாம் லெப்பர்ட் வருது, எலிஃபென்ட் வருது, எல்லாமே கண்டுபிடிச்சி உடனே உடனே மெசேஜ் பாஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உடனே அலர்ட்னஸ் கொடுத்துடலாம். ஆக எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு நிகழாமல் இருப்பதற்கு இத்தனை காரியங்களையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று வழங்கியிருக்கிறார்கள் என்பதை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதுச்சேரியில் கடல் அரிப்பை தடுக்க தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும், கடல் எல்லை குறித்து மத்திய அரசு தயாரிக்கும் வரைபடம் சம்பந்தமாக மீனவர்களின் கருத்துக்களை கேட்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி காங்கிரஸ் சார்பாக காலாப்பட்டில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதைத் தொடர்ந்து வைத்தியலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இன்றைய தினம் அந்த மீனவ மக்களுடைய பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. கடல் அரிப்பின் காரணமாக இங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கொட்டப்பட்ட கல்லானது சரியான முறையில் கொட்டப்படவில்லை. அந்த கொட்டப்பட்ட கல்லானது சரிந்து மறுபடியும் கடலுக்கே சென்று விடுகின்றது. அது தடுப்பு உண்டான முழுமையான பணியாக அவர்கள் செய்யவில்லை. இது பெரிய குறையாக இருக்கின்றது. குறிப்பாக பிள்ளைச்சாவடி, பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, கணபதி செட்டி குளம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் கடல் அரிப்பு என்பது மிக வேதனை தரக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்றைய தினம் வரைபடம் என்று சொல்லக்கூடிய அந்த வளர்ச்சி, மீனவ பகுதியினுடைய வளர்ச்சி திட்டம் என்று சொல்லக்கூடிய அளவிலே அவர்களை ஒரு இடத்திலேயே குறுக்கி வைத்து விடக்கூடிய நிலை வந்திருக்கின்றது. அந்த வரைபடத்தை ஒரு கேள்விக்குறியாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மக்களுக்கு, இந்த மீனவ மக்களுக்கு வேண்டிய அளவிற்கு அவர்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும், முழுமையான அளவிலே அவர்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய இரண்டாவது நோக்கம்.
மூன்றாவதாக அந்த மீனவ மக்கள் குறிப்பாக கடலிலே சென்று வாழக்கூடிய நிலையிலே இருக்கின்ற காரணத்தில் அவருடைய நிலைப்பாடு பழங்குடியின மக்களுக்கு இணையாக இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக மலையிலே வாழக்கூடிய அந்த மக்கள் எப்படி கஷ்டப்படுகின்றார்களோ அதை போல இவர்களும் கடலிலே சென்று நிலையற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேண்டிய குழந்தைகளுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்ய முடியாமல் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு அந்த பழங்குடியின மக்கள் பட்டியலில் அவர்களை சேர்க்க வேண்டும் என்று இந்த மூன்று கோரிக்கையிலும் வைத்து இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியானது முழுமையான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஸ்ரீரங்கம் மேலூர் ஸ்ரீ சஞ்சீவன ஆஞ்சநேயர் கோயிலில் அனுமன் ஜெயந்தி விழா விமரிசையாக நடைபெற்றது. 37 அடி விஸ்வரூப ஆஞ்சநேயர் சிலைக்கு 251 லிட்டர் பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. உற்சவருக்கு 8 விதமான அபிஷேகங்கள் நடைபெற்றன. அபிஷேகம் முடிந்து 37 அடி அனுமன் சிலைக்கு 10,008 வடை மாலை, 10,008 ஜாங்கரி மாலை சாற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்தனர். சஞ்சீவன ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சன வைபவம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே வடக்குடியில் விஜயவீர பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் உள்ளது. இங்கு உலக மக்கள் நலம் பெற வேண்டி ஆஞ்சநேயர் சுவாமிக்கு சிறப்பு யாகம் வளர்த்து வெள்ளிக்கவசம் சாத்துப்படி செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து 1 லட்சம் மூல மந்திரம் வழிபாடு நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
தினமும் போற்றி போற்றி இந்த மாதத்திலே வழிபடுவார்கள். அப்பேற்பட்ட உயர்ந்த மாதத்தை நாம் பீடை மாதம் என்று சிலர் கூறுவார்கள். அது அல்ல, பீடைகளை நம்மிடையே இருக்கின்ற அறியாமையை.
நமஹ ஓம் சீதாம் வேஷன பண்டிதாய நமஹ ஓம் ஓம் சர்வதுக்கஹராய நமஹ ஓம் சர்வலோகச்சாரிணே நமஹ ஓம் மனோஜபாய நமஹ ஓம் பாரிஜாதத்ரமூலஸ்தாய நமஹ ஓம் சர்வதந்திரஸ்வரூபவதே நமஹ ஓம் சர்வமந்திராத்மகாய நமஹ ஓம் மகாவீராய நமஹ ஓம் ஹனுமதே நமஹ ஓம்.
தொடர் மழையால் 119 அடி நீர்மட்டம் கொண்ட சாத்தனூர் அணை 118 அடியை தொட்டது. இதையடுத்து இரண்டாம் போக பாசனத்துக்காக அணையிலிருந்து வினாடிக்கு 530 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டது. இதில் பொதுப்பணி அமைச்சர் வேலு கலந்து கொண்டார். இதன் மூலம் திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் 45,000 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.
கடலூர் மாவட்டம் ரெட்டிச்சாவடி அருகே கீழ் அழிஞ்சிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் சீனு. விவசாயியான இவர் தனது 2 ஏக்கர் நிலத்திற்கு பட்டா மாற்றம் செய்ய மதலப்பட்டி விஏஓ பிரபாகரனை அணுகினார். அவர் 40,000 ரூபாய் லஞ்சம் கேட்டார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத சீனு கடலூர் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் கூறினார். போலீசார் கொடுத்தனுப்பிய ரசாயனம் தடவிய 40,000 ரூபாயை சீனு விஏஓவிடம் கொடுத்தார். பணத்தை வாங்கும்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் பிரபாகரனை கைது செய்தனர். பெருங்குடியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற போலீஸ் இன்ஸ்பெக்டர் முனுசாமி. இவரது உறவினர் நிலம் குன்றத்தூர் நகராட்சி ஏரியாவில் உள்ளது. அங்கு வீடு கட்டுவதற்காக நில வரன்முறை பெற நகராட்சி அலுவலகத்தில் மனு செய்திருந்தனர். அனைத்து பணிகளும் முடிந்த நிலையில் 36,000 ரூபாய் லஞ்சம் வேண்டும் என நகராட்சி அலுவலர்கள் கூறினர். இதற்கு முனுசாமி ஒப்புக்கொள்ளவில்லை. நீண்ட பேரத்திற்கு பிறகு 24,000 ரூபாய் தந்தால் போதும் என நகராட்சி அதிகாரிகள் இறங்கி வந்தனர். முனுசாமியும் பணம் தருவதாக கூறிவிட்டு கிளம்பினார். ஆனால் லஞ்சம் கொடுக்க அவருக்கு மனமில்லை. உடனே லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் செய்தார். அவரிடம் ரசாயனம் தடவிய 24,000 ரூபாயை டிஎஸ்பி கலைச்செல்வன் தலைமையிலான போலீசார் கொடுத்தனுப்பினர். முனுசாமி நகராட்சி அலுவலகம் சென்றதும் உதவியாளர் சாம்சன் லஞ்ச பணத்தை பெற்றார். மறைந்திருந்த போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்தனர். கமிஷனர் குமாரி, நகரமைப்பு அலுவலர் பாலசுப்ரமணி கூறியதன் பேரில் லஞ்சம் வாங்கியதாக சாம்சன் வாக்குமூலம் அளித்தார். இதையடுத்து கமிஷனர் மற்றும் நகரமைப்பு அலுவலரையும் போலீசார் பிடித்தனர். 3 பேரையும் கைது செய்து விசாரித்தனர். 3 பேரின் வீடுகளிலும் ரெய்டு நடத்த திட்டமிட்டுள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை காய்ச்சல் சிறப்பு வார்டில் போதிய வசதி உபகரணங்களின்றி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. குறிப்பாக குளுக்கோஸ் பாட்டில் தொங்கவிடக்கூட ஸ்டாண்ட் இல்லை. அதற்கு பதில் துடைப்பம் குச்சியில் பாட்டிலை தொங்கவிட்டுள்ளனர். இது தொடர்பான வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் அரசு மருத்துவமனைகளின் நிலைமை இப்படித்தான் இருக்கிறதா என்று ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்தனர். சென்னை நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவிலில் ஹனுமன் ஜெயந்தி விழாவையொட்டி ஹனுமனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. கவர்னர் ரவி தனது மனைவியுடன் தரிசனம் செய்தார். பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது.
சின்ன காஞ்சிபுரம் பக்த ஆஞ்சநேயர் கோவிலில் 18 அடி உயரம் கொண்ட ஹனுமனுக்கு பால், தயிர், தேன் உள்ளிட்ட பொருட்களினால் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடந்தது.
நீலகிரி மாவட்டத்தில் இயக்கப்படும் மலை ரயிலுக்கான ஃபர்னஸ் மற்றும் டீசல் என்ஜின்களுக்கான பணிமனை குன்னூரில் உள்ளது. இங்கு நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் வேலை பார்க்கின்றனர். பொங்கலையொட்டி நூற்றாண்டு பழமையான என்ஜின்கள் முன்பு கோலமிட்டு மண்பானையில் பொங்கல் வைத்தனர். இதில் பணிமனை ஊழியர்கள் பாரம்பரிய வேட்டியுடன் ஒரே வண்ணத்தில் உடையணிந்து பங்கேற்றனர். அனைவருக்கும் பொங்கல் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். இங்கு அனைத்து பண்டிகைகளையும் ஊழியர்கள் ஒற்றுமையுடன் கொண்டாடி வருவது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் பகுதிகளில் ரோட்டில் மாடுகள் சுற்றித் திரிவதால் விபத்து மற்றும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் வில்லியனூர் பஞ்சாயத்து ஆணையத்திற்கு புகார் அளித்தனர். இதையடுத்து ரோட்டில் மாடுகளை விட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்று ஆணையர் எழில்ராஜன் அறிவித்தார். இன்று ஒலிபெருக்கி மூலம் ஊழியர்கள் தண்டோரா போட்டனர்.
மாடுகள் பொது இடங்களில் திரிந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதாக இருப்பதால் மாட்டின் உரிமையாளர்கள் அவருடைய மாடுகளை வீட்டில் கட்டி பராமரித்துக் கொள்ளவும். அவ்வாறு இன்றி பொது இடங்களில் திரியும் மாடுகளை கொம்யூன் பஞ்சாயத்து நிர்வாகம் புதுச்சேரி உழவர்கரை நகராட்சிகளில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். முதல் தடவை மாடு பிடிக்கப்பட்டால் அபராதம் 3500, அதே மாடு இரண்டாவது முறை பிடிக்கப்பட்டால் அபராதம் 12,000 வசூல் செய்யப்படும். அபராதம் 3500, அதே மாடு இரண்டாவது முறை பிடிக்கப்பட்டால் அபராதம் 12,000 வசூல் செய்யப்படும்.
மாடுகள் வந்து பொதுவெளியில் ரோடுகளில் வந்து வந்துக்கிட்டு போயிட்டு இருக்குது. அதனால் வந்து பொதுமக்கள் இடையூறு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதை தொடர்ச்சியாக நம்ம வந்து பல நோட்டீஸ்லாம் நம்ம வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம வெளியூர் கம்யூனிட்டி வழியாக நிறையா நோட்டீஸ் நம்ம உரிமையாளர் கொடுத்துருந்தோம். அதையும் தாண்டி இன்னும் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குன்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்தது. நாங்களும் விசாரித்து பார்த்ததுல ரோட்ல எல்லாம் மாடுகள்லாம் இருக்குது. அதனால் இன்றைக்கு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிடும் விதமாக நாங்கள் பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு வரோம். இது எப்படின்னா வந்து பொதுமக்கள் வந்து அந்தந்த மாடுகளின் உரிமையாளர்கள் அந்த மாடுகளை உடனே பிடிச்சி அப்புறப்படுத்தணும். அதை வந்து வீட்டில் கட்டி பராமரிக்கணும். அதை பொது வெளியில் திரிவிடும்போது அதை நாங்கள் மாட்டை பிடிச்சி நாங்கள் வந்து உழவர்கரை நகராட்சியிலையோ இல்லை வந்து பாண்டிச்சேரி நகராட்சியிலையோ ஒப்படைச்சி அதன் மூலம் வரி அவங்க வந்து அதோடைய ஃபைன் போடுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அப்படின்னு பார்க்கும்போது ஃபைன் வந்து 3500 ரூபா முதல் தடவை. அதை தாண்டி திரும்ப வரும்போது 12,000 ரூபாவும் வந்து வசூலிக்கிறதா நாங்கள் இதில் மூலமாக தெரியப்படுத்திக்கிறோம். அதை தாண்டி பொதுமக்கள் வந்து யாராவது வாகனத்தை செல்லும்போது அதனால் விபத்து ஏற்பட்டால் அவங்க மேலே கிரிமினல் வழக்கு தொடரவும் நாங்கள் ஏற்பாடு நடக்கும்ன்றதை பொதுமக்களுக்கு இப்போ நாம் தெரிவிச்சுக்கிறோம். இதை தாண்டி அவங்க திரும்ப தொடர்ந்து இந்த மாதிரி மாடுகளை பொதுவெளியில் திரிய வைத்தாங்கன்னா அந்த மாடுகளை உடனே பிடிச்சி அப்புறப்படுத்தி அது மாதிரி நடவடிக்கை எடுக்கும்.
தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகத்தில் கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்தார்.
இத்துறையின் மூலம் 7 கல்லூரிகளில் இதுபோல மருத்துவமனை அமைந்திருக்கின்றது. இங்கிருக்கின்ற விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில் என்ன பாதிப்புகள் இருந்தாலும் உடனடியாக அதை நிவர்த்தி செய்கின்ற வகையிலே இங்கே நிவர்த்தி செய்யப்படுகின்றது. இந்த மாவட்டம் மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கின்ற மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளும் அவர்களுடைய மாடுகள், அவர்களுடைய நாய்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பாதிப்புகளும் இங்கே வந்து சரி செய்கின்ற நிலைகளை பெற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த கல்லூரியினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களிலே மூலிகையிலே சரி செய்கின்ற நிலைகள் இருந்த நிலைகளை அறிந்து இந்த கல்லூரியில் எவ்வளவு 13 கோடி ரூபாயில் மூலிகைகளை வளர்த்து அந்த மூலிகை மூலம் இந்த மருத்துவம் செய்கின்ற பணிகளை செய்வதற்கான இயற்கை முறை மருத்துவத்திற்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு வழங்கி அந்த பணிகள் செவ்வனே செய்து வருகின்றது. வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் வேக்கண்ட் இருக்குது. ஒரு கேஸு, சின்ன கேஸு ஒன்று கோர்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏறக்குறைய ஒரு 10-15 நாளில் அந்த கேஸ் முடிஞ்சிடும். எல்லா இடத்துலையும் டாக்டரே இல்லாத நிலையை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக போடுவார். கடந்த காலங்களில் சொல்லணும்னா நாங்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்தவர் 1400 டாக்டரை ஒரே நேரத்தில் போட்ட முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். கோமாரி நோய்க்கான தடுப்பூசி தமிழகம் முழுவதும் போடப்பட்டிருக்கின்றது. எந்த குறைபாடும் இல்லை. எல்லா மருத்துவர்களும் அந்த கோமாரிக்கான தடுப்பூசி கிராமந்தோறும் சென்று சென்று பார்த்து அந்த தடுப்பூசி போடுகின்ற முறைகளை செய்து வருகின்றனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பகுதிகளில் மல்லிகை, முல்லை, செண்டு, செவ்வந்தி உள்ளிட்ட பூக்கள் அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இப்போது பூ உற்பத்தி அதிகரித்துள்ளது. ஆனால் முகூர்த்த நாட்கள் இல்லாததால் ஆண்டிப்பட்டி மலர் சந்தையில் பூக்களுக்கு உரிய விலை கிடைக்கவில்லை. அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் ஆண்டிப்பட்டி தெப்பம்பட்டி ரோட்டில் பல டன் செவ்வந்தி, செண்டு பூக்களை கொட்டி வேதனையை வெளிப்படுத்தினர். தஞ்சை மாவட்டம் வடக்கு மாங்குடியிலிருந்து தேவராயன்பேட்டை செல்லும் சாலை பல ஆண்டுகளாக புதுப்பிக்கப்படவில்லை. இப்போது பெய்து வரும் மழையில் சேரும் சகதியுமாக மாறி முற்றிலும் சேதமடைந்து விட்டது. சாலையை உடனே சீரமைக்க கோரி இப்பகுதி மக்கள் ரோட்டில் நாற்று நடும் போராட்டம் நடத்தினர்.
நீங்கள் பாட்டு செய்யுங்க. இல்லை இல்லை, வேணாம், நீங்கள் பாட்டு செய்யுங்க, நீங்கள் பாட்டு செய்யுங்க.